பாபிலோனியர்களால் சிறைப்படுவதற்கு முன்னால் தேவனுடைய தீர்க்கதரிசிகள் எலியா, எலிசா, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல் எல்லோருமே ஒரே சத்தமா சொன்னாங்க, மனம் மாறுங்க, மனம் திரும்புங்க, கர்த்தருக்குள் திரும்புங்கன்னு. ஆனா ஜனங்கள் கேட்கல. முடிவுல எருசலேம் அழிந்தது. மக்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. ஆனா தேவன் தன் உடன்படிக்கையை மறக்கல. பெர்சியாவில் சைரஸ் ராஜாவை பயன்படுத்தி ஜனங்களை மீண்டும் சொந்த தேசத்துக்கு அனுப்பினாரு. ஹாகாய், செகாரியா மாதிரியான தீர்க்கதரிசிகள் வழியில இரண்டாவது ஆலயம் கட்டப்பட்டது. ஆலயம் இருந்தாலும் சுவர் இல்லாத நாடு பலவீனமா தான் இருக்கும். சத்தியம் இல்லாத மக்கள் மீண்டும் விழுந்து விடுவார்கள். அதற்காகத்தான் தேவன் மூன்று பேரை எழுப்புறாரு: எஸ்றா, நெகேமியா, மல்கியா. எஸ்றா தேவனுடைய வேதத்தை கற்றுக் கொடுத்த ஆசாரியன். எஸ்றா ஒரு போர் வீரன் இல்ல, ராஜா கூட இல்ல. அவர் ஒரு வேதாசிரியன், ஆசாரியனா இருந்தாரு. எருசலேமுக்கு வந்தப்போ ஆலயம் நிச்சயமா இருந்தது. ஆனா மக்கள் மனசு பலவீனமா இருந்தது. அவர்கள் வேதத்தை மறந்துட்டு ஆண்டவரை விட்டு ரொம்ப விலகி இருந்தாங்க. எஸ்றா மக்கள் முன்னால தேவனுடைய வேதத்தை ஜெபத்தோடு படிக்க ஆரம்பிச்சாரு. மக்கள் கேட்டுக்கொண்டே அழுதாங்க. அவர்களுக்கு தெரிய வந்தது, நாம தேவனுடைய மக்கள், உடன்பாட்டை காப்பாத்தணும்னு. எஸ்றாவின் பணி கல்லால் சுவர் கட்டுறது இல்லை. அவர் மக்களின் இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை மீண்டும் எழுப்புறவர். நெகேமியா சுவர்களை கட்டிய தலைவன். அடுத்தது நெகேமியா. அவர் பெர்ஷிய ராஜாவுக்கு கோப்பையாளர். எருசலேம் சுவர்கள் இடிந்து கிடக்குதுன்னு கேட்டதும் அவர் மனசு உடைஞ்சது. ராஜாவின் அனுமதியோடு வந்து சுவரை கட்ட ஆரம்பிச்சாரு. அவருக்கு எதிர்ப்பு வந்தது. பகைவர்கள் நையாண்டி செஞ்சாங்க. ஆனாலும் ஒரு கையில வாள், இன்னொரு கையில கல், இப்படி மக்கள் வேலை செய்தார்கள். வெறும் ஐம்பத்தி இரண்டு நாள்ல எருசலேமின் சுவர் நின்றது. சுவர் மட்டுமில்ல, ஜனங்களின் மரியாதை மீண்டும் எழுந்தது. நெகேமியா சுவர் கட்டினவர் மட்டுமல்ல, மக்களின் விசுவாசத்தையும் மீண்டும் எழுப்பினார். மல்கியா மௌனத்திற்கு முன் வந்த கடைசி தீர்க்கதரிசி. எஸ்றா வேதத்தை கற்றுத்தந்தார். நெகேமியா சுவரை கட்டினார். ஆனால் மக்கள் இன்னும் பல பாவங்களில் விழுந்திருந்தாங்க. அதுக்காக கடைசியாக தேவன் மல்கியா தீர்க்கதரிசியை அனுப்பினார். அவர் ஆசாரியர்கள் செய்த அசுத்த பலிகள், மக்கள் தேவனுக்கு கொடுத்த தசமபாகம் கொள்ளை ஆகிய பாவங்களை கண்டித்தார். ஆனால் மல்கியா நம்பிக்கையோடும் சொன்னார், ஒரு தூதன் வருவாரு, வழியை ஆயத்தம் பண்ணுவாரு. அவர் சொன்னது யோவானை பற்றி. மேலும் நீதியின் சூரியன் உதிக்கும், அதாவது இயேசு கிறிஸ்து பற்றி தீர்க்க தரிசனம் சொன்னாரு. மல்கியாவின் வார்த்தைகள் நானூறு ஆண்டுகள் மௌனத்துக்கு முன்னால இறுதியாய் ஒளியாய் ஒலித்தது. அந்த மௌனத்தை உடைத்தது பெத்லஹேம்ல பிறந்த இயேசுவின் அழுகை. எஸ்றா தேவனுடைய வார்த்தையை மீட்டார். நெகேமியா எருசலேமின் சுவர்களை மீட்டார். மல்கியா மேசியா வருவார் என்று வழியை திறந்தார். அவர்கள் மூவரும் சேர்ந்து நமக்கு நினைவூட்டுறது, தேவனுடைய வேலை கல்லாலான இடங்களுக்காக மட்டும் இல்லை, மனித இருதயங்களுக்காகவும் தான். சுவருக்காக மட்டுமில்ல, விசுவாசம் உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான். இந்த கதை பழைய ஏற்பாட்டின் கதையை முடிச்சு நேரா கிறிஸ்துவின் வருகையை காட்டுது.
அன்பான நண்பர்களே, தேவனுடைய ஜனங்கள் பற்றி இந்த வரலாறு நமக்கு நம்பிக்கை, விசுவாசம், கீழ்ப்படிதல் என்னும் சக்தி வாய்ந்த பாடங்களை சொல்லிக் கொடுக்குது. இந்த வீடியோ உங்களை ஆசிர்வதித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் SUBSCRIBE பண்ணிக்கோங்க lifespassword சேனலுக்கு. அடுத்த bible கதையை தவறவிடாமல் பார்ப்பதற்காக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேவனுடைய வார்த்தையே நமக்கு வாழ்க்கைக்கு உண்மையான பாஸ்வேர்டு. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமென். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.